ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழக டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்திருப்பதை கண்டித்து எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமையகத்தை இன்று முற்றுகையிடும் போராட்டத்தை பாஜக அறிவித்தது. இதனால் பாஜகவின் முக்கிய தலைவர்களை தடுத்து அவர்களது வீட்டில் வைத்தே போலீசார் கைது செய்தனர். சென்னை அடுத்த கானத்தூரில் உள்ள வீட்டிலிருந்து போராட்டத்துக்கு கிளம்பிய தமிழக பாஜக தலைவர் Annamalai யை அக்கறை அருகே போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். போராட்டம் தொடரும் என Annamalai கூறினார்.
பாரதிய ஜனதா கட்சி என்ன, காவல்துறைக்கு எப்பொழுதுமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கு. பிரச்சனையே அதனால இதை மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களும் இதை உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போல ஜனநாயக தமிழ்நாட்டில் ஊழல் பேர்வழிகள் ஆட்சி இருக்கிறார்கள். எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும். இன்னைக்கு நீங்க என்ன கைது பண்ணலாம், எத்தனை நாள் கைது பண்ணி உள்ள வைப்பீங்க? மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும். பாத்துக்கங்க, காலைல.
எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமையகத்தை பாஜக முற்றுகையிடுவதாக அறிவித்துள்ளதால் அந்த வழியாக செல்லும் பாஜகவினரின் வாகனங்களை போலீசார் வழியிலேயே தடுத்து நிறுத்தி வருகின்றனர். முன்னதாக சென்னை சாலிகிராமம் வீட்டிலிருந்து போராட்டத்திற்கு கிளம்பிய பாஜக மூத்த தலைவர் Tamilisai சவுந்தரராஜனை போலீசார் வாசலில் தடுத்து வேனில் ஏற்றினர். இதனால் போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
ஜனநாயக நாட்டில் போராடுவதற்கு அத்தனை பேருக்கும் உரிமை இருக்கிறது. நாங்க ஏற்கனவே இந்த போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்து இருக்கிறோம். இதை அறிவித்த பின்பு இன்று காலை அதிகாலையிலிருந்தே எனது வீட்டை சுற்றி காவல்துறையினர், போலீஸ் வந்திருக்கிறார்கள். ஆனால் எந்தவித போலீஸ் அடக்குமுறை இருந்தாலும் இந்த டாஸ்மாக் ஊழலை வெளிக்கொணர்வதில் பாரதிய ஜனதா கட்சி எந்த விதத்திலும் நாங்கள் சுணங்க மாட்டோம். எங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. மக்களின் பணம் சுருட்டப்படுகிறது. இந்த 1000 கோடி என்பது ஆரம்பம் தான். பல லட்சம் கோடிகள் இதில் சுருட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த டாஸ்மாக் அமைச்சர் அதற்காக பெயர் போனவர். அதனால்தான் நான் சொன்னேன், அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது ஊழல் செஞ்சார். அவர் வந்து டாஸ்மாக் அமைச்சராக இருக்கும்போது ஊழல் செஞ்சு கொண்டிருக்கிறார். ஆக ஓடுறதுலயும் அவர் கமிஷன் அடிப்பார், போடுறதுலயும் அவர் கமிஷன் அடிப்பார். ஆக இதுதான் அவரோட வேலை. எதை கொடுத்தாலும் கமிஷன் அடிப்பார். கமிஷன் அடிச்சு எங்க கொண்டு கொடுக்கணுமோ அதை கொண்டு கொடுப்பார்கள். ஆக இதை வைத்து தான் இவர்கள் கட்சியும் ஆட்சியும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சி எத்தகைய அடக்குமுறைக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம். மக்களுக்காக நாங்கள் போராடித்தான் தீர்வோம். அவங்க மனசாட்சிக்கும் தெரியும், ஆட்சிக்கும் தெரியும், மனசாட்சிக்கும் தெரியும் அவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள், கமிஷன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது. ஆக இதை நாங்கள் வெளிக்கொணர்கிறோமே என்ற பயம் அவர்களுக்கு. அதனால் பயந்து போய் காலையிலிருந்து ஏதோ குற்றம் செய்தவர்கள் வீட்டை சூழ்ந்து கொள்வதை போல, இப்படி போலீஸ் குற்றம் செய்தவர்களை சூழ்ந்து கொண்டால் பெண்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல பாதுகாப்பா இருப்பாங்க. எங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு இருக்கிறது. எங்களை போய் நீங்க பாதுகாத்து என்ன பண்ண போறீங்க? இவ்வளவு பாதுகாப்பு எனக்கு வேணாம்ப்பா, நீங்க எல்லாம் கொஞ்சம் போயிட்டு வாங்க, நான் சொல்ல போறேன், அவ்வளவுதான்.